உபாகமம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மோசே யோசுவாவை பார்த்து சொன்ன வார்த்தை, இனிதான் யோசுவாவின் தலைமையில கர்த்தர் ஜனத்தை நடத்த போகிறார். இன்னும் சொல்ல போனா இனிதான் யோசுவா நடக்க போகிறான், சில காரியத்தை சுதந்திரிக்க போகிறான். அவனுடைய நாட்கள் வரும்போது மோசே யோசுவா பார்த்து சொல்ற வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார், அவரே உனக்கு முன்னின்று அந்த தேசத்தாரை அழிப்பார், நீ அவர்கள் தேசத்தை சுதந்தரிப்பாய். கர்த்தர் சொன்னபடியே யோசுவா உனக்கு முன்பாக கடந்து போவான் என்று கர்த்தர் சொன்னார். அதனுடைய முதல் பகுதி, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக கடந்து போவார். அடுத்த வார்த்தை, அவரே உனக்கு முன் நிற்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த ஆண்டு எனக்கு முன்பாய் கர்த்தரே கடந்து போவாராக. ஹல்லேலூயா. ஆவியான உணர்த்தின ரெண்டு காரியங்களை சொல்லி, தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை, தேவனால் நடத்தப்படுகிற ஒரு தேவ பிள்ளை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய காரியங்கள் எல்லாம் எனக்கு ஜெயமாய் மாறுவதற்கு, அல்லது நான் சுதந்தரிக்க வேண்டியவைகளை சுதந்தரிப்பதற்கு, இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் பேசுகிற வார்த்தை, ஒரு காரியத்தை நீ சந்திப்பதற்கு முன்பாக அவரை சந்திக்க விடு. ஆமென். மோசே யோசுவாவை பார்த்து சொல்றாரு, எடுத்தோடு நீ கால் வச்சிடாத, உனக்கு முன்பாய் கர்த்தர் போவாராக, உனக்கு முன்பாய் கர்த்தர் போவார். அதை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், யோசுவாவே, நீ உன்னை சந்திக்கிறதுக்கு முன்பாக கர்த்தர் அதை சந்திப்பாராக. ஆமென். ஆண்டவர்கிட்ட நீ கேட்க வேண்டியது ஒண்ணுதான், ஆண்டவரே, இந்த காரியத்தை நான் சந்திப்பதற்கு முன்பாக நீர் எனக்காக இந்த காரியத்தை சந்திப்பீராக. ஆமென். யார் இந்த அனுபவத்திலே கர்த்தரை முன்னிறுத்தி நீங்கள் சந்திப்பதற்கு முன்பாக உங்கள் காரியம் கர்த்தரால் சந்திக்கப்படுகிறதோ, இயேசுவின் நாமத்துல சொல்லுகிற, நீ தோற்று போவதில்லை. கர்த்தர் உன் கையிலே சுதந்தரிக்க வைப்பார். நம்ம பிரச்சனை என்னன்னா, எல்லாம் நம்ம பார்த்து வச்சுட்டு ஆண்டவரை வாரும், இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. ஆண்டவர் சொல்றார், நீ சந்திச்சுட்டு என்ன சந்திக்க வைக்காத, என்ன சந்திக்க வச்சுட்டு நீ சந்தின்றார். ஆமென். அவரை பார்க்க வைங்க முதல்ல. ஒரு காரியத்தை ஒரு காரியத்தை செய்ய போறீங்க, ஒரு ஒரு இடத்துக்கு போக போறீங்க, பிள்ளைக்குன்னு ஒரு காரியம் செய்ய போறீங்க, உங்களுக்குன்னு ஒரு காரியம் செய்ய போறீங்க, வீட்டுக்குன்னு ஒரு காரியம் செய்ய போறீங்க. ஆண்டவர் சொல்றார், அவர் உனக்கு முன்பாய் போவாராக. எந்த ஒரு, அதை நான் இப்படி சொல்லுகிறேன், எந்த ஒரு காரியத்தையும் பிரசன்னத்தில் வைத்து துவங்குங்கள். கர்த்தர் சந்தித்த பிறகு நீங்கள் சந்தித்தால் போதும். ஆமென். அவர் சந்தித்த பிறகு, அதை நான் இந்த வார்த்தையை நான் இப்படி சொல்ல விரும்புறேன், அவர் எதை சந்திக்கிறாரோ அதை நான் சந்திச்சா போதும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சிலதை நான் சந்திங்கன்னு சொன்னா அவர் சந்திக்க மாட்டார். அப்படி சந்திக்கலன்னு புரிஞ்சுக்கோங்க, அது எனக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். ஆமென். நம்ம இதனாலே ஆண்டவரை சந்திங்க சொல்ல மாட்டோம். சில காரியங்கள் நான் சந்திக்க போகிறேன், ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவரே இது நீங்க எனக்காக சந்திங்க, எனக்கு முன்னாடி நீங்க போங்க ஆண்டவரே. ஆபிரகாம் திடீரென்று வீட்டில் இருந்த ஒரு மூத்த வேலைக்காரனை அழைப்பித்து சொல்லுகிறார், ஈசாக்குக்கு பெண் பார்த்துடுவான்னு சொல்லி. தன் இனத்தான் இடத்தில் அனுப்பும் போது உடனே எழும்பி போகல. அவன் போறதுக்கு முன்னாடி ஆண்டவர்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறான், ஆண்டவரே நான் போறேன், இந்த காரியத்தை நீங்க சந்திங்க. ஆமே, இந்த காரியத்தை, இதனால என்ன ரிசல்ட் தெரியுமா? பல பயோடேட்டா பார்க்கல, ஒரே பயோடேட்டா தான் பார்த்தாரு, ஒரே பொண்ணை தான் பார்த்தாரு. பார்த்துட்டு அதே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, கூட்டு வந்துட்டாரு. அங்க நின்று சாட்சி சொல்றாரு, என்னை நேர்வழியாய் நடத்தி கொண்டு வந்த என் தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் அந்த வார்த்தை தைரியமா சொல்றேன், கர்த்தர் உங்கள் முன்பாய் உங்கள் காரியத்திற்காய் கடந்து போவார் என்றால் நீங்கள் அலைந்து திரிவதில்லை. உங்களுக்கான காரியங்களை கர்த்தர் கையில சுதந்தரிக்க வைப்பார். விசுவாசிக்கிறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். அவரை சந்திக்க வைங்க, அவரை சந்திக்க வைங்க.